வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
உனக்கு ஏதாவது தெரியுமா ஐயா?
தெரியும் சார்.
யார் அவங்க?
அவங்க கடவுள் அவதாரமுங்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய படத்தை பார்த்து
என்னை தெரியவில்லையா?
எம்ஜிஆர் படத்தை 20 தடவை பார்த்தவங்களா இருக்கீங்களா?
எங்கேயோ பார்த்த மாதிரியா இருக்கிறதா?
என்ன இது ஒரே மாயாஜாலமா இருக்கிறது? நீங்களா?
எம்ஜிஆர் படத்தை 10 தடவை பார்த்தவங்களா இருக்கீங்களா?
என்னை பற்றி எத்தனையோ முறை கேள்விப்பட்டிருப்பாயே. நான் யார் என்பது உனக்கு தெரியுமே. நீ பயப்பட மாட்டாயே. சரி, நான் யார் என்று சொல்லுகிறேன். அப்படியா? தைரியப்படுத்திக் கொள்.
எம்ஜிஆர் படத்தை பலமுறை பார்த்தவங்களாம் கை தூக்குங்க.
நான் யார் தெரியுமா? ஆம், அப்படித்தான் சொல்லுகிறார்கள். உலகத்தில் எல்லாவற்றுக்கும் இலக்கணம் இருக்கிறது. ஆனால் பிறப்பை பொறுத்தல்ல, அவர்களின் சிறப்பை பொறுத்து.
எம்ஜிஆர் படத்தை நான் பல முறை பாருங்க, பாருங்க எல்லாரும் அத்தனை பேரும் கை தூக்குறாங்க.
ஏன் ஆச்சரியமாயிருக்கிறதா? ஓய்வு நேரத்தில் நடனம், விளையாட்டு, அறிவு வளர்ச்சிக்கு பள்ளிக்கூடம், ஆக்க வேலைக்கு தொழிற்சாலை.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய படத்தை பார்த்து
சீக்கிரம் வந்து விடுகிறேன். அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாட்களில் நீயே தெரிந்து கொள்வாய். வருகிறேன் என்று சொன்னேன், வந்தேன். அதற்காக ஏன் இப்படி ஆத்திரப்படுகிறாய்? கொஞ்சம் தாமதமாகிவிட்டது.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய பாடல் வரிகளை கேட்டு
இப்போ நான் பேசலாமா? சரி சரி, போகிறேன்.
நில்லுங்கள்.
ஏன் பிரசங்கம் முடிந்ததா? ராஜ்யத்தில் மரத்தில் இருக்கும் பழங்களை உத்தரவில்லாமல் யாரும் பறிக்க கூடாது.
அந்த காலத்துல கல்லுப்பற்ற வேலை செய்யறப்ப கூட எம்ஜிஆர் பாட்டை ரேடியோல சவுண்ட கூட வச்சுக்கிட்டு
அவர் என்கிட்ட ரொம்ப மரியாதையா நடந்துட்டாரு. உண்மையிலேயே அவர் ஒரு பெரிய மனுஷன் சார்.
வாரே வா.
மாட்டு வண்டி ஓட்டுற கூட தலைவர் எம்ஜிஆர் உடைய பாட்டை கேட்டு.
அரே இன்ஸ்பெக்டர் சாப், நம்மளுக்கு மேலே தப்பு நினைச்சான். அப்படி நினைக்காதே சாப். देखो साहब, हम मुसलमान नमक हराम வேலை செய்யறான்ல மாலும். அரே என்ன சாப் மிரட்டுறான், நம்மளுக்கு காபராப்படுத்த பாக்குறான். தேக்கோ சாப், பூங்கோதை அம்மாவுக்கு அவங்க வீட்டுல சத்தம். இது சாப் நம்மளுக்கு செஞ்சான் தப்பு. இதுக்கு என்ன கேஸ் போடுறான்? போட்டுக்கோ சாப்.
தப்பு செஞ்சவங்களை தண்டிச்சே ஆகணும்.
அச்சா சாப், கரெக்டா சொன்னான். தப்பு செஞ்சான் தண்டிச்சான். நம்ம என்ன சாப் தப்பு செஞ்சான்?
நாங்களும் ஒத்துக்கிறோம்.
பகுத்
ரஹீம் சார், நியாயம் நடக்கணும். நிரபராதிகளை தண்டிக்கலாமா சார்?
அச்சா சாப், நல்ல பேசுறா, நல்ல பேசுறா. வா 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 வா.
படத்தை பார்த்து
பைட்டியே பைட்டியே.
அதுக்காகத்தானுங்களே உங்க உதவியை நாடி வந்திருக்கிறேன்.
அதே நமக்கு உதவி என்னய்யா, எவ்வளவு வேணும்னாலும் கொடுக்கறான்.
கையில ரெட்டலைய பச்சை குத்தி
இதை விட வேற என்னங்க வேணும்?
அச்சா சாப்,
இன்னைக்கும் நம்ம வீட்டுல செவுர்ல ஆணி அடிச்சு.
சின்னி சின்னி,
யார்டா நீ?
திக்கற்ற ஒரு பெண்ணின் வேதனை போக்க வந்த தெய்வத்தின் திருவுருவம், துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் செய்ய ஆண்டவன் எடுத்த அவதாரம், கற்புக்கரசியை காப்பாற்ற வந்த கடவுள் என்றெல்லாம் எண்ணி விடாதே. நம்ம எப்ப நினைக்கிறான் அப்ப செஞ்சான்.
அவரு சுபாவமாவே நல்ல மனுஷன்னு தான் தெரியுது. அப்படி இல்லம்மா, நாம தான் இது வரைக்கும் தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
அப்படி இல்ல, இந்த ஊர்ல சில பேர் பெரிய மனுஷன் வேஷம் போட்டுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு அவர் அதிர்வேட்டு தான்.
ஆமா ஆமா.
எம்ஜிஆர் படத்தை மாட்டி வைத்திருக்கக்கூடிய மூத்த கழக நிர்வாகிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம்.
நீங்களா?
ஆம், நானே தான்.
நாளைக்கு விருந்துக்கு வருவீர்களா?
நிச்சயமாக வருவேன்.
உங்களாலதான் இந்த கட்சி இருக்கு.
நான் சொன்ன மாதிரி அந்த மலைக்கண்ண ஒரு தெய்வம் தான் சார்.
வா வா வா, என்ன பாட்டு, என்ன பாட்டு.
அவர் எங்களுக்கு செய்திருக்கிற உதவி இவ்வளவு அவ்வளவு இல்லை.
இல்லையா பின்ன, எங்க குடும்பத்தையே காப்பாற்ற புண்ணியவானாச்சே. அவர் செய்திருக்கிற உதவிக்கு திருப்பி நாங்க என்ன செய்ய முடியும்?
கேசர் சார், நிம்பல் கரெக்டா சொன்னான்.
இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இங்கே ஜாதி சண்டை கிடையாது, சுயநலம் என்ற எண்ணமே கிடையாது, ஏழை பணக்காரன் என்ற பேதம் கிடையாது. அறம்தான் நீதி, இங்கு அன்புதான் சட்டம், வார்த்தைதான் நாணயம்.
உங்களாலதான் கட்சி இருக்கு.
திருட்டு பசங்க கொல்லலாம்னு கொண்டு போனவங்களை காப்பாத்தினவன் திருடனா? திருடனுங்க அடிச்சுக்கிட்டு போன சொத்தை பிடிச்சு கொண்டாந்து அவங்க அவங்களுக்கு திருப்பி கொடுத்தவன் திருடனா? திருடன் தான் உங்களுக்கு இத்தனை உபகாரம் செய்வானா?
ஆமாங்க சாஹிப், கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க.
நீங்கள் இஷ்டப்பட்டா அவரை இங்க கூட்டிட்டு வர்றான்.
நாங்கெல்லாம் அவனை பார்க்க துடிக்கிறோம்னு அவங்ககிட்ட சொல்லுங்க.
யார்?
கோபமா? உத்தரவில்லாமல் உள்ளே வந்ததற்கு.
என்ன பேசுகிறீர்கள்?
தமிழ்.
அது தெரிகிறது. எதை பற்றி பேசுகிறீர்கள் என்று கேட்கிறேன்.
திருக்குறளை பற்றி.
என்ன?
ஆமாம், அறம் பொருள் இன்பம் என்னும் திருக்குறளில் இன்பத்தை பற்றி. இப்போது புரிகிறதா பூங்கோதை? நாணம் பெண்கள் ஆடவர் மீது தொடுக்கும் முதல் பாணம். புரிகிறது, புரிகிறது. இவன் என்ன ஊரை கொள்ளையடிக்கும் கல்வனா அல்லது உள்ளங்கவர் கல்வனா என்று யோசிக்கிறேன். நான் வருகிறேன்.
எங்கே?
உன் அருகே. மலரிடம் ஓடி வரும் வண்டு தோட்டக்காரனை எழுப்பி சொல்லிவிட்டா வருகிறது.
என் மகனா?
அம்மா,
மகனே, எத்தனை வருஷமாச்சுடா உன்னை பார்த்து.
அம்மா, அம்மா,
இத்தனை வருஷமா என் கண்ணெதிரே இருந்து கூட.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?